TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். சென்னையில் நடைபெற்ற ரயில்வே துறை குரூப் டி தேர்வில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக தற்போது புகார் எழுந்துள்ளது. ரயில்வே துறையில் குரூப் டி பிரிவில் மொத்தம் அறுபத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு பணியிடங்களை நிரப்ப கடந்த ஆண்டு எழுத்துத் தேர்வு நடைபெற்றது. செப்டம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினேழாம் தேதி வரை நடைபெற்ற இந்த தேர்வுக்காக இந்தியா முழுவதும் ஒரு கோடிக்கும் மேற்பட்டோர் விண்ணப்பம் செய்திருந்தனர். சென்னையில் மட்டும் பதினாறு மண்டலங்களில் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது பணியிடங்கள் நிரப்பப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து தேர்வு முடிவுகள் கடந்த மார்ச் நான்காம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த முடிவுகள் தமிழகத்தைச் சேர்ந்த தேர்வர்களுக்கு அதிர்ச்சி அளிப்பதாக அமைந்துள்ளது. வட மாநிலத்தவர்களின் மதிப்பெண்ணை ஆய்வு செய்ததில் தேர்வில் மோசடி நடைபெற்றுள்ளது தற்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. தேர்வில் மொத்த மதிப்பெண்கள் நூறு என்று இருக்கும் நிலையில் கவுகாத்தி, சண்டிகர், அகமதாபாத் போன்ற வட மாநில நகரங்களைச் சேர்ந்தவர்களுக்கு மட்டும் நூத்தி இரண்டு, நூத்தி ஒன்பது, முன்னூத்தி ஐம்பத்தி நான்கு என மதிப்பெண்களை வாரி வழங்கியுள்ளனர். தமிழகத்தின் சென்னை மண்டலத்தில் நடத்தப்பட்ட எழுத்துத் தேர்வில் தமிழக வரலாறு, கலாச்சாரம், இயற்கை அமைப்புகள் குறித்த கேள்விகள் அதிகம் இடம்பெறுவது வழக்கமான ஒன்று. அதனை புரிந்து கொண்டு தேர்வு எழுதி வட மாநிலத்தவர்கள் வெற்றி பெறுவது என்பது எளிதான செயல் அல்ல. ஆனால் தற்போது நடைபெற்ற குரூப் டி தேர்வில் குரூப் டி தேர்வில் தொண்ணூறு சதவீதம் வட மாநிலத்தவர்கள் மட்டுமே தேர்ச்சி பெற்றிருப்பதாக தமிழகத்தைச் சேர்ந்த தேர்வர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த மோசடி குறித்து உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நியாயமான முறையில் தேர்வு முடிவுகளை வெளியிட வேண்டும் என்றும் தமிழகத்தைச் சேர்ந்த தேர்வர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த தேர்வு முடிவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.